எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் இன்றைக்கி வரகரிசியில் தக்காளி சாதம் ரொம்ப சூப்பராக இருந்தது. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வரகரிசியை சாப்பிடாம கொஞ்சம் மாற்றி மாற்றி சாம அரிசி, தென்னை அரிசி அப்படி மாற்றி மாற்றி செஞ்சுக்கோங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து ஒரு 100 கிராம் வரகரிசி எடுத்துக்கோங்க. அது ரொம்ப நேரம் ஊரெல்லாம் வைக்க வேணாம், அதை அப்படியே வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வானல் போட்டுருங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 பல் பூண்டு உரித்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி 2 எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸு, அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள். இதுக்கு இதுதான் அளவு. ஏன்னா நீங்கள் மசாலா எதுவுமே சேர்க்க வேணாம். எந்த மசாலாவும் இல்லாத ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக சூப்பராக ஒரு 10-15 நிமிஷத்தில் நீங்கள் இது சமைச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் மாற்றி மாற்றி சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து 3/4 குழம்பு கரண்டி எண்ணெய், அரை ஸ்பூன் நெய் ஊற்றிடுங்க. வெறும் கடுகு உளுத்தம்பருப்பு 1/4 ஸ்பூன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பூண்டு போடுங்க. பூண்டு நல்லா செவந்த உடனே வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா செவந்த உடனே தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு நல்லா தொக்கு போல் ஆக்கிடுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. நல்லா தொக்கு போல் வதக்கிடுங்க. அப்படியே எண்ணெய் தெரியணும், அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. போட்டு அப்படியே சிம்மிலேயே வதக்குங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சு வதக்குங்க. ஏன்னா தீயாமல் வதக்கணும். நல்லா தொக்கு போல் நல்லா வதக்கிட்டு 1 கப்புக்கு 2 கப்பு தண்ணி. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இது வதக்குறோம் பார்த்திங்களா, அப்போ தான் இந்த அரிசியை கழுவி ஊற வச்சா போதும். ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம், இல்லைன்னா சாதம் குழ குழன்னு ஆகிடும், உதிரி உதிரியாக இருக்காது. அதுக்கப்புறம் தண்ணி வந்து நல்லா கொதித்த உடனே இந்த அரிசியை போட்டுருங்க. போட்டு லேசாக கொதி வந்த உடனே சிம் பண்ணிவிட்டு வெயிட் தட்டு போட்டு மூடி வெயிட் வச்சுருங்க. நீங்கள் வெயிட்டு வச்சோன்னே அந்த டம்முலேயே கரெக்டாக வெந்துடும். ஏன்னா நீங்கள் வெயிட்டு வைக்காமல் மூடினீங்கன்னா கொஞ்சம் வேகாத மாதிரி ஆகிடும், நம்ம தண்ணி கம்மியாக வச்சுருக்கதால. அதனால் நீங்கள் வெயிட்டு வச்சுருங்க. வெயிட்டு வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக பொல பொலன்னு நல்லா சூப்பராக நல்லா இருக்கும். வெந்து கொஞ்சம் உதிரி உதிரியாகவும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேணாம். நான்வெஜ்ஜு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு முட்டை வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா எதுவுமே வேணாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நான் லஞ்சு பாக்ஸுலாம் இது கொடுத்து அனுப்பிச்சதில்லை. நீங்கள் வேணால் கொடுத்து அனுப்புங்க. குழந்தைங்களுக்கும் உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டி விடுங்க. சின்ன வயசுலேருந்தே நம்ம இதெல்லாம் கொடுத்து குழந்தைங்களுக்கு பழகினா ரொம்ப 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 நல்லது. எங்கள் வீட்டு பசங்களுக்கும் நாங்கள் கொடுத்தோம். ஆனால் நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி செஞ்சு கொடுங்க. எந்த மசாலா இல்லாததால் நம்ம வந்து ஏஜானவங்க கூட இதை சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.